Suriya channel, Yasika Suriya சேனலில் நம்ம ஒரு சிக்கன் சும்மா சிம்பிளான கிரேவி மாதிரி பண்ணுவோம். அதுக்கு வந்து நான் பிரியாணியில் போட்டுக்கிறேன். பிரியாணியில் கலர் மாறட்டும், ஏற்கனவே கலர் மாறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெட்டி வச்சுக்கிறத பார்த்துக்கலாம். அதாவது பெரிய வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயமாக வெட்டி வச்சுருக்கேன் ஒன்று, ஒரு மிளகா வத்தல், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நம்ம இதில் அள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். இதில் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு அறுபது ரூபாய்க்கு, அதாவது கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் ஊர்லலாம் கால் கிலோ சிக்கன் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நான் அறுபது ரூபாய்க்கு கால் கிலோ சிக்கன் இங்கே வந்து மதுரையில் வந்து அறுபது ரூபாங்க. நல்லா மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் போட்டு புழிஞ்சிருவேன். அந்த கவுச்சி ஸ்மெல் போயிடும். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த வதங்கினதோட இப்போ நம்மளோட சிக்கனையும் எடுத்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டாங்கங்க. வாரத்தில் மூணு நாள் விரதம்னா நாலு நாள் வந்து நான்வெஜ் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சமாக சாப்பாடு இறங்கும். அதனால தான் அதை நம்ம எப்படி சிக்கனமாக ரெண்டு காய் மூணு காய் வைக்கிற இடத்துல அந்த கா அந்த காசு அறுபது ரூபா ஆயிரும். ஒரு காய் கால் கிலோ காய் எவ்வளோ, முப்பது ரூபா நாற்பது ரூபாங்கிறாங்க, நூறு இருபது ரூபாங்கிறாங்க. அதுக்கு பார்ப்பேன் நான் டக்குன்னு இதை போய் ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்மள்கிட்ட எவ்வளோ அன்றைக்கி காசு இருக்கோ அதை பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சால் நல்லபடியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுக்கலாம்ல. அதனால் பிடிச்ச மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டா அவங்களும் சாப்பிட்டுட்டு அன்னைக்குள்ளது எல்லாமே காலி பண்ணிடலாம். இல்லைன்னா அப்படியே கடந்து போயிடும், சாப்பிடவே மாட்டாங்க, பிடிக்கவே பிடிக்காதுன்றவாங்க. அதனால தான் நான் சிம்பிளாகவும் சிக்கனமாகவும் இருக்கிறத வச்சு டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து நம்ம என்ன போட போகிறோம்னா மசாலா தான் போட போகிறோம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு அரை ஸ்பூனு, அப்புறம் சிக்கன் பொடி ஒரு ஒரு ஸ்பூனு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு. உப்பு ஏற்கனவே சிக்கன் பொடியில் இருக்கும், அதனால் பார்த்துட்டு போடுங்க. நான் கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இது நல்லா இப்போ நல்லா வணக்கி விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இப்படியே கூட நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சு கிரேவியாக சாப்பிட்லாம். ஆனால் நான் தேங்காய் மசாலா அரைச்சி ஊற்ற போகிறேன். ஆனால் இது அதுக்குள்ளேயே நல்லா வேகட்டும். வேகிறதுக்காண்டி நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், இது அப்படியே நீங்கள் எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கி தண்ணி ஊற்றாமல் சுருள சுருளையும் வதக்கி அது ஒரு கிரேவி பதமாக வரும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி, வீட்டில் பெரியவங்களாம் இருப்பாங்க, அதனால் நல்லா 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 வேக வைக்கணும்னா நல்லா தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போயே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஊற்றி சிம்பிளான மசாலா வச்சு எப்படி சமையலை டேஸ்ட்டாக உருவாக்கலாம், நம்மளோட க்ரியேட்டிவ் தாங்க. நான் இன்றைக்கி நான் இந்த மசாலா போட்டேன்னா இன்னொரு வாட்டி செய்யும்போது வேறு மசாலா போடுவேன். எனக்கு அடுப்படிக்குள்ளே வந்து அந்த அட்ட டயத்தில் என்ன தோணுதோ அதை மட்டும் தாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் எல்லாருமே யோசித்து வச்சு வந்து ஒரே டிஷ்ஷை செய்வாங்க. என் பொண்ணு கூட கேட்கும், என்னம்மா சிக்கன் வந்து ஒவ்வொ சிக்கனோ எந்த எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறீங்க, ஆனால் எல்லா டே எல்லா வாட்டியுமே டேஸ்ட்டாக வருதும்மா அப்படின்னு. நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் பாப்பா. அதனால தான் நம்மளோட நம்மளுக்கு வந்து சமைக்கும் போது பிடிச்சி செஞ்சால் நம்மளுக்கு எப்போவுமே பிடிக்கும். எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும், சமையல் பண்ணுறது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்றது யோசனை பண்ண, இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படி பண்ணால் பண்ணால் நல்லாயிருக்குமான்றதை நான் யோசனை பண்ணி பார்த்துட்டு செய்வேன். ஆன் the spot எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தாங்க செய்வேன். அப்போ நம்ம வீடியோ எடுத்துக்குவோம். இது இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரிலாம் போட மாட்டேன். இன்றைக்கி நம்ம புதுசாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாகவே பண்ணுவேன். அப்போதைக்கு ஆன் the spot தோன்றது தான் சூப்பராக இருக்கும். சரிங்க, தண்ணி கொதித்து வற்றி முடியட்டும், நான் காமிக்கிறேன். நல்லா கொதிக்குதுங்க. இந்த சமயத்துலேயே நான் ஒரு ரெண்டு சில்லு தேங்காவும் அரை ஸ்பூனு தே சோம்பும் போட்டு நல்லா கொர கொரன்னு, ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொர கொரன்னு அரைச்சி இதில் ஊற்றிடலாம். கிரேவி பதம் வைக்க வர்றதுக்காண்டி. நீங்கள் கிரேவி வேண்டாம், சும்மா ட்ரை ரோஸ்ட் மாதிரினா நீங்கள் அந்த தேங்காய் ஊற்றாமல் அப்படியே பரட்டி பரட்டி வேக வச்சு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரச சாதத்துக்கு தொட்டுக்க கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன். அதனால இப்போ வந்து நல்லா இப்போயும் இதுவும் தேங்காவும் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வத்துனதுக்கப்புறம் காமிக்கிறேன். நம்ம சிக்கன் கிரேவி நல்லா கொதிச்சு நல்லா எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக வருது, டேஸ்ட்டாக இருக்குது. சாரி, த தப்பாக சொல்லிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்களாம் ஆன் the ஸ்பாட்லேயே சமைப்பீங்களா, இல்லை மொதல் டிஷ் மாதிரியே வச்சு சமைப்பீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கெலாம் அப்பப்போ தோன்றது தாங்க செய்வேன். ஆனால் சூப்பராக வந்துடுங்க. நம்ம எப்படி செஞ்சாலுமே விருப்பமாக செஞ்சோம்னாலே போதும், நம்மளோட டிஷ்ஷு எப்போவுமே சூப்பராக வரும். அவ்வளோதான் பாருங்கள், முடிஞ்சிருச்சு. இனி நான் அடுப்பு அமர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கன்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.